வீடு புகுந்து ஸ்டாலினை தூக்கவும் அஞ்ச மாட்டோம். பரபரப்பு தகவல். கைவிட்டார் சந்திரபாபு நாயுடு காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் ரீசன்ட் டைமில் பரப்பப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, கைது செய்யப்பட்டார் சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்களே. காரணம் என்னன்னா, இல்லை நீங்கள் மாட்டணுன்னா நீங்கள் மாட்டிக்கோங்க, நான் என்னால் பெருசாக எந்த விதமான எஃபர்ட்டும் போட்டு உங்களை காப்பாற்ற முடியாது. என்னை வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு காரு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருந்தது.
ஆ.
ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் வீடு புகுந்து எந்த நேரத்திலும்.